வெற்றி அடையணும்னு நினைச்சிங்கன்னா உங்களுக்குள்ள உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் உங்களுடைய தன்மை சமாதி பழகுவதிலே நிலை நிறுத்துங்கள் அப்ப என்ன ஆகும்னா இன்ஃபுளுசர் ஆகணும் ஆர்டிஸ்ட் ஆகணும் கிரௌடட் ஸ்பேஸ்ல இடம் பிடிக்கணும்னா உங்களுடைய வேலைகளோடு வேலை செய்யாதீங்க நான் சொல்ல வரல நீங்கள் வீடியோ எடுக்கணும் போஸ்ட் பண்ணணும் அதை அதோட அந்த பிஸ்னஸ் டெக்னிக் மெத்தடெலாம் கண்டுபிடிக்கணும் அதெல்லாம் ஒரு பக்கம் அது போக அதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்கள் நீங்கள் அதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள இந்த சமாதி பழகத்தில் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி வாழ்க்கையிலே வெற்றி அடைய நினைக்கின்ற எல்லோரும் அதாவது நீங்கள் சினிமா துறை அரசியல் துறை ஒரு சமூகத்துல சமூக செயல்பாட்டாளராக இருக்கிற அந்த துறை எந்த துறையானாலும் சரி இல்லை உங்களுடைய வேலை எந்த துறையா இருந்தாலும் சரிங்க வெற்றி அடையணும்னு நினைச்சிங்கன்னா உங்களுக்குள்ள உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் உங்களுடைய தன்மை சமாதி பழகுவதிலே நிலை நிறுத்துங்கள் அப்ப என்ன ஆகும்னா இந்த ஓவர் கிரௌடட் சிவிலைசேஷன் உங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாம நீங்க இந்த சிவிலைசேஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க ஆக்சுவலாக நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு கூட நினைக்க மாட்டீங்க உங்க லைஃபே தானாகவே அவங்க லைஃபை பார்த்து கத்துக்க ஆரம்பிப்பாங்க அவர்களையே அறியாமல் அவங்க உங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவீங்க ஒன்று ரெண்டு மாதிரி அசிங்கம் பண்றதுக்கு கங்கையில் போய் பண்ணாலும் அந்த கங்கையோட தூய்மையால் நீங்க எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு வரீங்களோ அது மாதிரி நீங்க கங்கை மாதிரி பொங்கி பெறுங்க உங்களை அபியூஸ் பண்றதுக்காக வந்தா கூட அவங்களையே அறியாம உங்களால அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்க அவங்களால உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாது நல்லா புரிஞ்சுக்கோங்க எங்க ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்றோம் சக்சஸ்ஃபுல்லா கன்வின்ஸ் பண்றாங்க அவங்க தான் வியாபாரி எங்க சர்வீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்றாங்க நாங்க உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்றவங்க தான் அரசியல்வாதிகள் பாலிட்டிஷியன்ஸ் ஐடியாலஜியல்வாதிகள் பாலிட்டிஷியன்ஸ் ஐடியாலஜிஸை செல் பண்றாங்க இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு தேவை இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்றாங்க பாருங்க உங்க லைஃப்ல இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்றது உங்க எனர்ஜியை பண்றத விட உங்க ஸ்பேஸ பரமசாந்தத்துவத்தை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற உங்க லைஃப் உங்களை சுத்தி இருக்க எல்லாரையுமே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க கன்வின்ஸ் பண்றவங்க எக்காலத்திலையும் மற்றவங்க அட்டென்ஷனக்கு பிச்சை தான் உட்காந்துருப்பாங்க உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டரை செலிப்ரேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்தாலும் மற்றவங்கள எல்லாம் அவங்கள அறியாமலேயே இன்ஃபுளுயன்ஸ் பண்ற குவான்டம் ஃபீல்டா நீங்க மாறிட்டு இருக்கீங்க இது நான் சொல்ல வரல ஆனால் இதுதான் நிரந்தரம் உங்க ஸ்பேஸ் உங்க எனர்ஜெட்டிக் கோஸ்டர் பரமசாக்கியாக பரமசாந்த சுவரூபத்துல இருந்து பரம சாந்தத்துல இருந்து உங்கள நீங்களே செலிபிரேட் பண்ணீங்க இதுதாங்க ராசலீலை தன்னையும் உலகையும் தன்மயமா இருந்து அனுபவித்தல் இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கவங்க உலகம் எல்லாத்தையும் உங்களை அறியாமல் அவங்கள அறியாம ஒரு பவர்ஃபுல்லான இன்ஃபுளுயன்ஸாக நீங்க மாறி போயிடுவீங்க நீங்கள் இன்ஃபுளுயன்சராக மாறணும் இல்லை ஒரு ஆர்டிஸ்டாக மாறணும் இந்த க்ரௌடட் ஸ்பேஸ்ல இடம் பிடிக்கணும்னா இந்த பிராண்ட்பில்டிங்கு இந்த மாதிரி இந்த ஒர்க்கு இதெல்லாம் பண்ணுறது வெறும் உங்களுடைய இன்னர் டைலாகை வச்சு சரி பண்ணுறது அது எப்படின்னா பிக் எடுத்து ஒரு பத்தி குச்சி எடுத்து வீட்டையே அளக்குற மாதிரிங்கயா படாத பாடுபடுவீங்க அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உடஞ்சு போயிடுவாரு ஆனா உங்களுடைய கான்சியஸ்னஸ் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை உங்களுக்குள்ள இருந்து பொங்குற கிரியேட்டிவிட்டி எனர்ஜி டயர்லெஸ் பண்ற எனர்ஜிங்க ஒரு பவர்ஃபுல்லான குவான்டம் ஃபீல்டா எல்லாருமே மாறிடுவீங்க இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் ஆர்டிஸ்ட் ஆகணும் க்ரௌடட் ஸ்பேஸில் இடம் பிடிக்கணும்னா உங்களுடைய வேலைகளோடு வேலை செய்யாதீங்கன்னு நான் சொல்ல வரல சரிங்க அதை நீங்கள் வீடியோ எடுக்கணும் போஸ்ட் பண்ணணும் அதை அதோட அந்த பிஸ்னஸ் டெக்னிக் மெத்தடெல்லாம் கண்டுபிடிக்கணும் அதெல்லாம் ஒரு பக்கம் அது போக அதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்கள் நீங்கள் அதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ளே இந்த சமாதி பழகத்தில் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக நீங்கள் இருக்கிற நேரத்தின் அளவு ஜஸ்ட் கிரியேட்டிவிட்டி எனர்ஜி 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 பிசிக்கல் மென்டல் எமோஷனல் மடங்கு உயர்ந்து விடும் உங்களுடைய மாத்துங்க நீங்க நீங்க ஒரு புரிஞ்சுக்கோங்க உயர்ந்துடும் என மிக பொட்டன்ஷியலான மெச்சூர்டான பெரிய பர்சனாலிட்டிஸை உங்களை நோக்கி அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த வைப் அட்ராக்ட்ஸ் த ட்ரைப்ன்றாங்க வரும் உங்களுடைய வைப் மாறுச்சுன்னா நீங்க மிகப்பெரிய லெவலில் இருக்கிற ட்ரைப் அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த காலத்தில் ஒரு ஹீரோயினை பல படங்களில் நடித்த பத்து வருஷம் இருபது வருஷம் ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஹீரோயினை எவ்வளோ பேருக்கு தெரியுமோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக இப்போ சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸாக இருக்கவங்கள உலகத்துக்கு தெரியுதுங்க சொசைட்டியில் தெரியுது ஸோ அதனால ஒரு ஃபிசிக்கல் குவாலிட்டி மென்டல் குவாலிட்டினால அட்டென்ஷன் அட்ராக்ட் பண்ணுற மார்க்கெட் வந்து முடிஞ்சிருச்சுங்க உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை மாற்றி உங்களுடைய குவான்டம் ஃபீல்டை மாற்றி உங்களுடைய ஸ்பேஸ் உயர்ந்த நிலையில் இருந்ததுன்னா இதனால நீங்க நீங்க பண்ற இன்ஃப்ளூயன்ஸு நீங்க அட்ராக்ட் பண்ற மார்க்கெட்டு வேற லெவல்ல இருக்குங்கய்யா அதனால இந்த பரமசாந்த தன்மை சமாதி பழகுதலை உங்க வாழ்க்கைக்குள்ள எடுத்து வந்தீங்கன்னா முதல் விஷயம் உங்க பீய நீங்களே செலிப்ரேட் பண்ணுவீங்க உங்க ஸ்பேஸ நீங்க செலிபிரேட் உங்களுக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கய்யா உங்க பீயிங்க செலிப்ரேட் பண்ணி உங்க ஸ்பேஸ செலிப்ரேட் பண்ணி சுத்தி நடக்கிற எல்லா கிரௌடட் ஸ்பேஸோட நெகட்டிவிட்டி அத்தனையும் வந்து உங்களுக்குள்ள கரைஞ்சாலும் பல நதிகள் வந்து விழுந்தாலும் எப்படி கடல் தன்னை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோ அதே மாதிரி நீங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் ஆக்சுவலா ப்ளூ ஓஷன் மார்க்கெட்டுங்க இந்த மார்க்கெட் இன்னும் யாரும் டச் பண்ணாத மார்க்கெட்டுங்க எவ்வளவு பேர் டச் பண்ணாலும் எக்ஸாஸ்ட் ஆகாத மார்க்கெட்டுங்க இந்த மார்க்கெட்டில் காம்படிஷன் கிடையாது சப்ளை டிமாண்ட் பிரச்சனை கிடையாது நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க உங்களுடைய இருப்பாலேயே மிகப்பெரிய இன்ஃபுளுசரா மாறிடுவீங்க அல்டிமேட்டா உங்கள் லைஃப்ல உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் அப்படின்னா தன்மை நீங்க ஒரு குவான்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுட்டு உங்களுடைய தன்மையை உயர்மைக்கு உயிரின் உயிர்மைக்கு கொண்டு வர்றதான்தான் மிக பெரிய அகத்திலும் வெற்றி சமாதி பழகு சமாதி பழகு சமாதி பழகு லைஃப்ல வெற்றியா சமாதி பழகு தோல்வியா சமாதி பழகு பிரச்சனையா சமாதி பழகு திரும்ப திரும்ப பல பேர் போடுற கேள்வி சாமி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் சமாதி பழகுங்கிறீங்க இதெல்லாம் பண்ணா எனக்கு யார் சாமி சோறு போடுவாங்க ஐயா நல்லா புரிஞ்சுக்கணும் ஸ்ரத்தையோடு ஹானஸ்டா உங்களை திரும்பி பாருங்க நேரம் இல்லாததுனாலேயே நம்ம சமாதி பழகாமல் இருக்கோம் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து நம்மளை விடுபடுத்தி உட்காரதுக்கு விருப்பம் இல்லாததுனாலையும் இந்த சமாதி பழகிறதோட முக்கியத்துவம் நமக்கு புரியாததுனாலையும் அது நமக்கு ப்ரையாரிட்டின்னு நம்ம முடிவெடுக்காததுனாலையும் அது நமக்கு ப்ரயாரிம் எடுத்துக்காததுனாலையும் தான் சமாதி பழகாமல் இருக்குமே தவிர ஓ இதை நான் செஞ்சிருந்தா யார் எனக்கு சோறு போடுவாங்க அதெல்லாம் கிடையாதுங்க அதான் நான் தான் சொல்றேன் இல்லையா அப்படி சமாதி பழகினா எனக்கு யார் சோறு போடுவாங்கன்னு பிரச்சனை இருந்தா கவலையே படாதீங்க நீங்கள் சமாதி பழகுவதும் ஞானம் அடைவதும் தான் என்னுடைய குறிக்கோள் நான் சோறு போடுறேன் வாங்க கைலாச திருவண்ணாமலை திறந்தே வச்சிருக்கேன் வாங்க வந்து சமாதி பழகுங்க நான் சோறு போடுறேன் இன்னும் சில பேர் கேட்குறீங்க அங்கேயே உட்காந்துருந்தா என் லைஃப் யார் சாமி கவனிக்கிறது சரி கவலைப்படாதீங்க வந்து ஒரு மாசம் மட்டும் இருங்க நான் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணி சமாதி பழகிறதுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணி ஒரு புது மனிதனாக அனுப்புறேன் ஒரு மாசத்துக்கு அப்புறம் போய் உங்க வாழ்க்கையை நடத்திக்கோங்க ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறம் நீங்க திரும்பி போகும்பொழுது பத்தாயிரம் மடங்கு சிறந்தவராக நீங்க ஆக்டிவா எனர்ஜெட்டிக்காக இருக்கிற உங்களுடைய நாள் உங்களுடைய மணி நேரம் பத்து மடங்கு உயர்ந்திருக்கும் உங்க கிரியேட்டிவிட்டி பத்தாயிரம் மடங்கு உயர்ந்திருக்கும் உங்க எனர்ஜிட்டிக் போஸ்டர் உச்சத்துக்கு போயிருக்கும் உங்க உடல் நலம் மனநலம் உயிர் நலம் இது எல்லாமே வேற லெவலுக்கு போயிருக்கும் நீங்களே ஒரு வேற மெட்டல் ஆயிருப்பீங்கயா உங்க வாழ்க்கை வேற லெவலுக்கு போயிடும் போய் கவனிங்க ஒரு மாசத்தை எனக்கு கொடுங்க இந்த சமாதி பழக வச்சு உங்களுக்கு அனுப்புறேன் ச உணவு கொடுத்து தங்குற இடம் கொடுத்து அனைத்தையும் இலவசமாக கொடுத்து இந்த சமாதி பழகும் அறிவியலை கூட அனுபூதியை கொடுத்து அனுப்பிடுறேன் ஒரு மாதம் பழகிட்டு போனீங்கன்னா கூட போதும் உங்க குவாண்டம் எனர்ஜி ஃபீல்டு உங்க குவான்டம் ஃபீல்டு உங்க எனர்ஜிட்டிக் போஸ்டருங்கயா சமாதி எனும் பேராண்மையில் நிலை நின்றுவிடும் நிலைநிறுத்தப்பட்டுவிடும் விடும் உங்களை சுத்தி இருக்கிற அத்தனையையும் மிக பெரிய அளவுல உங்களுடைய சுவாவத்தாலேயே இன்ஃபுளு பண்ணுவீங்க அதுதான் ரியல் ஹீரோயிசம் அகத்தில் ஜீவன் முக்தியும் இகத்தில் பெருவெற்றியும் பரத்தில் பரமாத்வைதம் இதான் வாழ்க்கையோட முழுமை கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்